அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் காமராஜருடைய வரலாற்றில் இருக்க SHORTCUTS பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து 1903 பிறந்திருப்பார், 1975 இறந்திருப்பார். 15/7/1903, 2/10/1975. சொந்த ஊர் வந்து விருதுநகர். விருதுநகரில் பிறந்ததால் எல்லா விருதுகளையும் பெற்றிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பெற்றோர் வந்து சிவகாமி குமாரசாமி. அதாவது கண்ணதாசன் வந்து காங்கிரஸில் சேரணும், காமராஜர் கட்சியில் போய் சேரணும், காமராஜர் கட்சியில் போய் சேரணும்னு நினச்சதான் அவர் என்ன பண்ணுவார்னா, பட்டணத்தின் பூதங்கிற பாட்டில் ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். என்னென்னா, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, அவரை சேரும் நாள் பார்க்க சொல்லடி அப்படின்னு சொல்லியிருப்பார். சிவகாமியின் குமாரர் யார்? காமராஜர். சிவகாமியின் குமாரர் காமராஜர். ஷார்ட்கட். இது சிறப்பு பெயர்கள் வந்து பெருந்தலைவர், படிக்காத மேதை, தலைவர்களை உருவாக்குவார் கருப்பு காந்தி. அரசியல் குரு வந்து சத்தியமூர்த்தி. காமராஜர் வந்து அரசியல் சத்தியத்தை கடைபிடித்தாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 1940 விருதுநகர் நகராட்சி தலைவர், 1900 மெட்ராஸ் மாகாண முதல்வர். பாரத ரத்னா விருது வந்து 1976, 75 இறந்திருக்காரு, 76 பாரத ரத்னா விருது. காமராஜர் திட்டம் 1963, 1954 to 63 வந்து சிஎம் இருந்திருப்பார். அரசு பள்ளியில் மதிய உணவு திட்டம் எட்டயபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது 1956. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமராஜர் ஆட்சியில் இருந்தது 9 வருஷம், சிறையில் இருந்தது 9 வருஷம். இரண்டையும் சமமாகவே கருதினார்னு சொல்லலாம். சரிங்களா? இதை வச்சு ஷார்ட்கட்டை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.